ரெண்டு ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion date syrup.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
இந்தியா Mauritius இடையே எட்டு ஒப்பந்தங்கள் பிரதமர் Modi முன்னிலையில் கையெழுத்தாகின. கடல்சார் பாதுகாப்பு, தரவுகள் பகிர்தல், அந்நாட்டு கரன்சியை பயன்படுத்தி வர்த்தகம் செய்தல், பண மோசடி தடுப்பு, தொழில்நுட்ப கூட்டுறவு உள்ளிட்ட விஷயங்களில் ஒப்பந்தங்கள் போடப்பட்டன. இவை அனைத்திலும் விட முக்கியமானது பாதுகாப்பு விஷயத்தில் இரு நாடுகளும் இணைந்து செயல்படுவதற்கான ஒப்பந்தம். Modi பிரதமரான மறு ஆண்டில் சாகர் என்ற திட்டத்தை அறிவித்தார். இந்திய பெருங்கடலில் உள்ள நாடுகள் தங்கள் பொருளாதார முன்னேற்றத்திற்காக இணைந்து செயல்படுவது அதன் நோக்கம். பத்து ஆண்டுகளுக்கு பிறகு அந்த திட்டத்துக்கு மகாசாகர் என்று புதுப்பெயர் சூட்டி அறிமுகம் செய்திருக்கிறார். இந்திய பெருங்கடலில் உள்ள நாடுகள் பொருளாதார முன்னேற்றம் மட்டுமின்றி பாதுகாப்புக்காகவும் இணைந்து செயல்பட வேண்டும் என்பதை மகாசாகர் வலியுறுத்துகிறது. இது Mauritius நாட்டுடன் முன் எப்போதும் இல்லாத ஒரு நெருக்கத்தை உருவாக்கும். உலகம் முழுவதும் China தனது கடற்படை வலிமையை பெருக்கி வரும் நிலையில் இந்திய பெருங்கடலில் உள்ள நாடுகளையும் தன் வலைக்குள் இழுக்க தீவிரமாக முயற்சிக்கிறது. China வலையில் Mauritius விழாமல் தடுத்து காப்பாற்றும் பொறுப்பை இந்த உடன்பாடு மூலம் இந்தியா ஏற்றுக்கொண்டிருப்பதாக கருதலாம். தீவுகள் நிறைந்த சின்னஞ்சிறு நாடு Mauritius. இந்திய பெருங்கடலில் ஆப்பிரிக்காவின் தென்பகுதிக்கு நெருக்கமாக இருப்பதாலும் ஒரே நேர்கோட்டில் இந்தியாவை இணைக்கும் அளவுக்கு வசதியாக கடல் பாதை இருப்பதாலும் ராணுவ ரீதியில் முக்கியத்துவம் வாய்ந்த நாடாக பார்க்கப்படுகிறது. சீனாவின் அசுர வளர்ச்சி உலகத்துக்கு நல்லதல்ல என்று நம்பும் மேலை நாடுகளின் எதிர்கால திட்டங்களுக்கு Modi யின் நடவடிக்கை பலம் சேர்க்கும் என அரசியல் நிபுணர்கள் கூறுகின்றனர்.